இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றத ஆன்சர்ஸோட பார்க்கலாம். முதல் கேள்வி, சமுதாய மாற்றம் காணும் முகவர் யார்? சமுதாய மாற்றம் காணும் முகவர் யார்? ஆப்ஷன் ஏ உழவர், ஆப்ஷன் பி தொழில் முனைவோர், ஆப்ஷன் சி நெசவாளர், ஆப்ஷன் டி நடிகர். சமுதாய மாற்றம் காணும் முகவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் தொழில் முனைவோர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? Option A altimeter, option B radiometer, option C hydrometer, option D psychrometer. ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? கேள்விக்கான சரியான பதில் சைக்ரோமீட்டர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? Option A troposphere, option B stratosphere, option C thermosphere, option D mesosphere. வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? கேள்விக்கான சரியான பதில் மீசோஸ்பியர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அகநானூறு அகநானூற்றில் ஆறு பதினாறு என்ற எண்களாக வரும் திணை எது? ஆப்ஷன் ஏ மருதம், ஆப்ஷன் பி நெய்தல், ஆப்ஷன் சி குறிஞ்சி, ஆப்ஷன் டி பாலை. இந்த கேள்விக்கான சரியான பதில் மருதம்.